உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். France நாட்டில் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சரவையின் அங்கீகாரத்திற்காக குடியரசுத் தலைவரிடம் விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இது முடிவானதன் பின்னர் அமைச்சரவை முழுமையாக ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. பிரதமர் மிஷேல் பெர்னியே குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ சந்திப்புக்கு பின்னர் மெக்திங்யோ அறிவித்தலை வெளியிட இருக்கிறது. பிரதமர் மிஷேல் பெர்னியே வியாழன் அன்று எமானுவேல் மேக்ரோனிடம் தனது வருங்கால அரசாங்கத்தின் விவரங்களை வழங்கியிருக்கிறார். அமைச்சரவையை அதிகாரப்பூர்வ பட்டியல் விரைவில் வெளியாகும் என பிரதமர் கூறுகிறார். மிஷேல் பெர்னியே, எமானுவேல் மேக்ரோ ஆகியோருக்கு இடையேயான செப்டம்பர் பத்தொன்பது வியாழன் அன்று நடைபெற்ற சந்திப்புக்கு பின்னர் இந்த விவரங்கள் குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. பிரதமர் குடியரசுத் தலைவரிடம் முன்மொழிந்த பல பெயர்களை France தொலைக்காட்சி உறுதிப்படுத்தியிருக்கிறது. லே ரிப்பப்ளிக்கன் பிரதிநிதிகளின் தலைவர் லோரோ வக்கியே பேர்சியில் ஒரு பதவியை ஏற்க மறுத்திருக்கிறார். அவர் பொருளாதாரம் நிதி அமைச்சகத்தை மறுத்துவிட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் அமைச்சரவைக்கென முப்பத்தெட்டு பேரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. மிஷேல் பெர்னியே வலது மற்றும் மையத்தின் முக்கிய தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பில் பங்கேற்ற ஒருவரின் கூற்றுப்படி அரசாங்கம் முப்பத்தெட்டு அமைச்சர்களை உள்ளடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எர்வே மொரா, கப்ரியல் அத்தால், மார்க் ஃபெனோ ஆகிய அரசியல் தலைவர்கள் மிஷேல் பெர்னியரால் மக்திங்யோனுக்கு அழைக்கப்பட்டு ஏறத்தாழ இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னரே அமைச்சரவை முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கடந்த இருபது வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி கனடாவில் மிஸ் தமிழ் யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் தமிழ் பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் தமிழ் பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் தமிழ் கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் Miss Tamil Universal dot com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அல்லது four one six six seven seven five five one one என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe twenty twenty-four, September twenty-seven, Canada, Scarborough Convention Center. Register now. w w w dot miss tamil universe dot com.
Shop நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
Keep on moving on.
பிரான்சின் பிரதமர் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்ற நிலையில் தமது அமைச்சரவை பற்றிய விவரத்தை இப்பொழுது குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைத்துள்ளார். மிஷேல் பெர்னியே நாட்டின் பிரதமராக அறிவிக்கப்பட்டு இரண்டு வாரங்களின் பின்னர் புதிய அமைச்சரவையை அறிவித்துள்ளார். இப்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள அமைச்சரவையில் முன்னைய அரசாங்கத்தில் பதவி வகித்த சிலர் அமைச்சர்களாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகிய பிரதமர் வியாழக்கிழமை மாலை தனது புதிய அமைச்சர்கள் பட்டியலை ஜனாதிபதி மெக்ரோனிடம் கையளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வரி அதிகரிப்பு ஒன்றை அறிவிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் இந்த அழுத்தத்தினை புதிய பிரதமர் மிஷேல் பெர்னியர் மீது குடியரசுத் தலைவர் திணிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வரி அதிகரிப்பு விவகாரம் ஏனைய கட்சியினரை பெரும் கோபத்திற்கு உள்ளாக்கி வருகின்றது. வரி அதிகரிப்பை மரின் லூபென் கடுமையாக கண்டித்துள்ளார். பிரெஞ்சு மக்களால் எதையும் தாங்க முடியாது. அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதை தவிர வேறு வழி இல்லை என்றும் மரின் லூபென் தெரிவித்துள்ளார்.
France பிரதமர் மிஷேல் பெர்னியர் தமது அரசாங்கத்திற்காக அரசியல் குழுக்களை ஒன்றிணைக்கின்றார். மிஷேல் பெர்னியர் வியாழன் அன்று தனது அமைச்சரவைக்கான இறுதிக்கட்ட ஆலோசனைகளை நடத்தியுள்ளார். குறிப்பாக தேசிய சட்டமன்றத்தின் தலைவரான ஜாயல் பிரவுன் பிவே, செனட் தலைவர் ஜெரா லாஷே ஆகியோருடன் ஆலோசனை நடத்தியிருந்தார். இந்த ஆலோசனைகளின் பின்னரே பெர்னியரின் அமைச்சரவை அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. கூட்டணி ஆட்சி அமைக்கும் முயற்சியில் பிரதமர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் பணி சிக்கலாகியதாக தெரிய வருகின்றது. தேர்தலில் ஐந்து வீதம் பெற்றவர்களை நம்பி நாட்டின் திறவுகோள்களை ஒப்படைப்பது பதட்டமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவர் வழிநடத்தும் கொள்கையின் எந்த அறிகுறியும் இல்லை என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. France வலதுசாரி ரிப்பப்ளிக்கன் கட்சியின் லோரா வக்கியே மிஷேல் பெர்னியரின் அமைச்சரவையில் அங்கம் வகிக்க மறுத்துள்ளார். செப்டம்பர் பத்தொன்பது வியாழன் அன்று சட்டமன்றத்தில் அவர் தலைமை தாங்கும் குழுவின் பிரதிநிதிகளிடம் மிஷேல் பெர்னியரின் அரசாங்கத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். மிஷேல் பெர்னியருடன் ஒரு கட்ட பேச்சல்ல, பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்த லோரோ வக்கியே தற்பொழுது பேசியில் அவருக்கு வழங்க இருந்த பதவியை மறுத்திருக்கின்றார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளர் உர்சுலா வொண்டர்லேயனின் புதிய ஆணையத்தில் France தனது செல்வாக்கை இழந்துள்ளது. இதற்காக தற்பொழுது வருத்தம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் France ஆணையாளர் பதவியை வகித்து வந்த தியரி பிரெட்டன் ராஜினாமாவுக்கு பின்னரே பிரசல்ஸில் செல்வாக்கு இழந்திருப்பதாக பிரெஞ்சு அதிகாரிகள் கூறுகின்றார்கள். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அரசியல் கட்சிகள் கூடியிருந்தன. உர்சுலா வொண்டர்லேயன் ஒரு புதிய அணியை தேர்ந்தெடுத்தார். இதன் பொழுது ஐந்து பிரெஞ்சு அதிகாரிகள் பிரசல்ஸில் Paris செல்வாக்கை இழந்ததற்கு வருத்தப்பட்டார்கள். ஐரோப்பிய அரங்கில் எமானுவேல் மேக்ரோனின் செல்வாக்கு முன்பு இருந்ததைப் போல இப்பொழுது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியம் அதன் புதிய உள்நுழைவு வெளியேறும் முறையை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதை மீண்டும் தாமதப்படுத்தியிருக்கிறது. இதற்கான காரணம் நெரிசல், எல்லை கடக்கும் இடங்களில் நீண்ட வரிசைகள் காணப்படுவதாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனாலேயே இந்த விடயம் பிற்போடப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் ஆரம்பத்தில் இஇஎஸ்ஐ நடைமுறைப்படுத்தும் வகையில் ஷெங்கன் பகுதிக்குள் நுழைய இயு அல்லாத குடிமக்களுக்கு கைரேகை மற்றும் முக அங்கீகார சோதனைகளை அறிமுகப்படுத்தியது. இருப்பினும் France, Germany, நெதர்லாந்து உள்ளிட்ட பல உறுப்பு நாடுகள் இந்த முறையை நடைமுறைப்படுத்த தயாராக இருப்பது குறித்து கவலை தெரிவித்தன. ஐரோப்பிய ஒன்றிய நுழைவு வெளியேறும் முறையை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்படுவதற்கு முதன்மையான காரணமாக France, Germany, நெதர்லாந்து ஆகிய முக்கிய நாடுகளின் கவலை காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த நடைமுறை துறைமுகங்கள், விமான நிலையங்களில் கணிசமான நெரிசலை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சத்தில் தயார் நிலை மற்றும் போதுமான சோதனை இல்லாதது குறித்து அவர்கள் பிரச்சினைகளை எழுப்பியுள்ளனர். இதனை நடைமுறை தொழில்நுட்ப சவால்கள், தற்போதுள்ள எல்லை உள்கட்டமைப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளுடன் புதிய அமைப்பின் சீரான ஒருங்கிணைப்பை உறுதி செய்வது என்பவை சிக்கலாக இருப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.